பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் சதுர்த்தி விழாவை ஒட்டி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள். பக்தி பாடல்களுக்கு நடனமாடியும் யோகா செய்தும் அசத்தல். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோயிலில் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. பிள்ளையார்பட்டியில் கடந்த பதினெட்டாம் தேதி சதுர்த்தி விழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அன்றிலிருந்து மாலை, இரவு நேரத்தில் பரதம், பட்டிமன்றம், பக்தி பாடல், இசை கச்சேரி என ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்ச்சிகள் கற்பக விநாயகர் திருக்கோவில் கலையரங்கத்தில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் விழாவில் மூன்றாம் நாள் நிகழ்ச்சி. ஆனால் நேற்று இரவு பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் தொடக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் பக்தி பாடலுக்கு நடனமாடியும், பாடல்களை பாடியும், பரதம், கோலாட்டம், யோகாக்களை செய்தும் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் அசத்தினர். மேடையில் கருப்புசாமி பாட்டுக்கு மாணவர்கள் நடனமாடும் பொழுது பார்வையாளர்களுக்கு சாமி வந்து ஆடியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதோடு மாணவர்களின் அழகான நடனத்தை பொதுமக்களும் பக்தர்களும் தங்களது செல்போன்களில் படம் பிடித்து ரசித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் ரெங்கராஜன் தலைமையில் ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்து விழாவை சிறப்பித்தனர். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கோயில் நடப்பு காரியக்காரர்கள் காரைக்குடி பழனியப்பன், நச்சாந்துப்பட்டி குமரப்பன் சார்பில் பொன்னாடை அணிவித்தும் கற்பக விநாயகர் திருவுருவப்படம் பரிசாக வழங்கியும் சிறப்பித்தனர்.